அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு வானம், பூமி, ஷைத்தான் எல்லா பலா முசீபத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி ஒரு 7 வசனங்கள் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஆயத்துடைய பாதுகாப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதி முழுமையான பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வ ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: فلو نزل من السماء بلاء أو من الأرض أو من الجن أو من الشيطان نجا من الله تعالى أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பான 7 ஆயத்துகள் பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அழகான முழுமையான கியாமத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே அதிகப்படியான பலா முசீபத்துகள், இப்போது கூட அமெரிக்காவிலே மிகப்பெரிய சுனாமி மாதிரி காற்று புயல்னால 5000 வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது. 3500 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாதிரி கர்நாடகாவில் வெள்ள பிரளயத்தினால மிகப்பெரிய பாதிப்பு அந்த ஊர் மக்களுக்கு. இது மாதிரி வானத்திலிருந்தும் பூமி நிலநடுக்கம், பூமி நிலச்சரிவு போன்ற பேரழிவு, இயற்கை அழிவுகள், அது மாதிரி ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், கடன்கள், பலா முசீபத்துகள் கியாமத்தால் வரக்கூடிய அந்த கட்டத்திலே எல்லா விதமான ஃபித்னாக்கள், ஃபசாத்துகள், பலவிதமான நோய் நொடிகள், விபத்துகள், ஏராளமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இப்னு ஹனஃபி ரஹமுஹமுல்லா, ஹனஃபி மத்ஹபை சேர்ந்த இப்னு ஹனஃபி ரஹமுஹமுல்லா அவங்க குத்துபு இர்ஷாத் என்று சொல்லக்கூடிய கிதாபில் 707வது பக்கத்திலே இந்த ஹதீஸை குறிப்பிடுகின்றார்கள்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக, ஃபில் குர்ஆனி இன்ன ஃபில் குர்ஆனி சபா ஆயா, குர்ஆனில் 7 ஆயத்துகள் இருக்கின்றன. மன் கரஅ, எவர் அந்த ஆயத்துக்களை ஓதுகின்றார்களோ, குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு எந்த நேரத்தில் ஓத முடியுமோ அந்த சௌரியமான நேரங்களை பார்த்து இந்த 7 ஆயத்துகள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த 7 ஆயத்தை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளும் யார் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான பாதுகாப்பு. என்ன, எதனால்? ஃபலோ நஸ்ல மின சமாயி பலா, வானத்திலிருந்து இறங்கக்கூடிய பலா முசீபத்துகள், வானத்திலிருந்து இறங்கக்கூடிய புயல், பெரும் வெள்ளம் போன்ற பெரும் விதமான பேர் அழிவு, இயற்கையான அழிவு ஆபத்திலிருந்தும், அவு மினல் அரது, பூமியில் வரக்கூடிய எல்லா விதமான நிலநடுக்கம், அது மாதிரி காலரா நோய், வேறு விபத்துகள், எல்லா விதமான ஆபத்துகள், முசீபத்துகள், சைத்தானுடைய சூழ்ச்சிகள், எல்லா பூமியில் வரக்கூடிய எல்லா விதமான ஃபித்னாக்கள், பலா முசீபத்தில் இருந்தும், அவு மினல் ஜின்னி, கெட்ட ஜின்னுகளிலிருந்து வரக்கூடிய முசீபத்துகள், ஒமின ஷைத்தானி, ஷைத்தானிலிருந்து இருக்கக்கூடிய பலவிதமான முசீபத்துகள், நஜா மினல்லாஹி தாலா, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த 7 ஆயத்துகள். அது ஒவ்வொரு ஆயத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அந்த ஆயத்துகள் நீங்கள்லாம் பார்த்து தினசரியாக ஏதோ ஒரு நேரத்தில் அதை எழுதி வச்சு 7 ஆயத்துகள் நீங்கள்லாம் ஓதி வந்தீங்கன்னு சொன்னால் முழுமையான பாதுகாப்பு எல்லா விதத்திலையும், வானத்திலேருந்து, பூமியிலிருந்து, சைத்தானிலிருந்து, எல்லா விதமான ஃபித்னாக்களிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பாதுகாப்பு தருவதற்காக வேண்டி இப்னு அரப் அவங்க சொல்லக்கூடிய குத்துபு இருசா என்று சொல்லக்கூடிய நூலிலே குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் முதலாவது வசனம் சூரத்து தௌபா தௌல 51வது வசனம். குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வஅலல்லாஹி ஃபல்யத்தவக்கலில் முஃமினூன் என்று சொல்லக்கூடிய அந்த 51வது வசனம். அடுத்து ரெண்டாவது ஆயத்து சூரத்து யூனுஸில் 107வது வசனம். சூரத்து யூனுஸில் 107வது வசனம். வஇன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ வஇன் யுரிதுக பிகைரின் ஃபலா ராத லிஃபத்லி யுஸீபு பிஹி மன் யஷாஉ மின் இபாதிஹி வஹுவல் கஃபூருர் ரஹீம். சூரத்து யூனுஸ் 107வது வசனம். அடுத்து மூணாவது சூரத்து ஹூது. சூரத்து ஹூதில் ஆறாவது வசனம். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு முஸ்தகர்ரஹா வமுஸ்தௌதாஹா குல்லு ஃபீ கிதாபின் முபீன் என்று சொல்லக்கூடிய 12வது ஜுஸிலே வமா மின் தாபத்தின் 12வது ஜுஸிலே முதலாவது வசனம். இது மூணாவது ஆயத்தாக இருக்கிறது. நாலாவது ஆயத்து சூரத்து ஹூதிலே அதே சூறாவிலே 56வது வசனம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்புக்கும் இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பினாசியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். நாலாவது ஆயத்து. அடுத்து அஞ்சாவது வசனம். அஞ்சாவது வசனம் சூரத்து அன்கபூத்து 60வது ஆயத்து. வகஅய்யிம் மின் தாபத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா வ இய்யாக்கும் வஹுவ ஸமீஉல் அலீம். இது அஞ்சாவது ஆயத்து வருது. அப்புறம் ஆறாவது சூரத்து ஃபாத்திரில் ரெண்டாவது ஆயத்து. மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஆறாவது வசனம். அடுத்து கடைசியாக ஏழாவது வசனம் சூரத்து ஜுமுர் 38வது வசனம். சூரத்து ஜுமுர். வலையின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த லயகூலன்ன அல்லாஹ் குல் அஃபரஅய்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹி இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து துர்ரிஹி அவ் அராதனி பிரஹ்மத்தின் ஹல் ஹுன்ன மும்சிகாத்து ரஹ்மதிஹி குல் ஹஸ்பி அல்லாஹு அலைஹி யதவக்கலுல் முத்தவக்கிலூன் என்று சொல்லக்கூடிய 7 வசனம் சொல்லியிருக்கிறோம். முதலாவது சூரத் தௌபால 51வது வசனம், இரண்டாவது யூனுஸில் 107வது வசனம், ஹூதில் 2 வசனம் இருக்குது. ஹூதில் 6வது வசனம் 1, 56வது வசனம் 1, 4, ஐந்தாவது சூரத் அன்கபூத் 60வது வசனம், ஏழாவது ஃபாத்திர் சூறாவிலே ஆறாவது ஃபாத்திர் சூறாவிலே 2வது வசனம், ஏழாவது சூரத்து ஜுமரில் 38வது வசனம். இந்த ஆயத்துக்களில் ஓதி இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் எந்த நேரம் ஓத முடியுமோ அந்த நேரத்தில் ஓதி பாதுகாப்பு தேடுவது. எல்லா பாதுகாப்பும் எல்லா விதமான வானத்திலிருந்து பூமியிலிருந்து ஷைத்தானிலிருந்து வரக்கூடிய எல்லா தீங்களிலிருந்தும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு தரக்கூடியவனாக இருக்கிறான். குறிப்பாக துல்காதா மாதம் சிறப்புக்குரிய நாள், வரக்கூடிய ஹஜ்ஜு மாதம், எல்லா ஹஜ்ஜுகள் ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
புனிதமான நேரங்களில் ஹாஜியுடைய ஹஜ்ஜை மக்பூல் ஹஜ்ஜாக அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வேண்டும். நமக்கும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும். நமக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். புனிதமான இந்த நாளில் அதிகமான முறையிலே தொழுகை விடாமல், இதெல்லாம் நம்ம ஓத சொல்லக்கூடிய இந்த ஆயத்துக்கள்லாம் தொழுகை விடாமல், நம்ம தொழுகாமல் எந்த வசனத்தை ஓதி கேட்டாலும் அந்த இடத்த பாதுகாப்பு நமக்கு பெற முடியாது. ஐவேளை தொழுது இறையச்சத்தோடு பேணுதலான முறை, தக்குவாவான முறையிலே நாமெல்லாம் அழகான முறையிலே இந்த வசனங்கள்லாம் ஓதி அல்லா இடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அஞ்சக்குருவலாக, அவனுக்கு ஐவேளை தொழுகக்கூடியவளாக புனிதமான நாட்கள் வருகின்றது. துல்ஹஜ் மாதம் பிறக்க இருக்கிறது. இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தை நல்ல விதமான முறையில் அடைந்து அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு தௌஃபீக்கு அல்லாஹ் தந்த அருள்வானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருடைய அனைத்து தேவைகளையும், வியாபாரங்களை பரக்கத்தாகி, அவங்களுடைய வீடுகளிலே பரக்கத்து தந்து, எல்லா நோய்களையும் அப்புறப்படுத்தி, வானம் பூமிக்கு மத்தியில் அனைத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று, சைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெற்று, அனைத்து நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெற்று, மக்களை எல்லாம் சாலிகான மக்களாக ஆக்கி நம்மளை எல்லா துவாக்களும் தான் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.